தமிழகத்தை நீண்ட காலம் ஆட்சி பண்ண பாண்டியர்கள்ல முற்கால pandiyargal கட்டின கோவில் இது. தஞ்சை பெரிய கோவில் பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்க நம்ம பேச மறந்த ஒரு கோவிலும் இதுதான். ஆனா இது தஞ்சை பெரிய கோவிலை விட பழமையானது. தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டிக்கு அருகில உள்ள கழுகுமலையில இருக்கிற vettuvan kovil. பொது ஆண்டு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த vettuvan kovil Pandya மன்னன் பராந்தக நெடுஞ்சடையின் காலத்துல வெட்டப்பட்டது. மகாராஷ்டிரால உள்ள எல்லோரா கைலாசநாதர் கோவில் போல மலை உச்சியிலிருந்து கீழ் நோக்கி வெட்டப்பட்டது. இது தென்னிந்தியாவின் எல்லோரா என்று அழைக்கப்படுது. வெட்டுவான் கோவிலுக்கு அருகில சமண தீர்த்தங்கரின் ஏராளமான சிற்பங்களும் சமண படுக்கையும் காணப்படுது. இங்குள்ள சிற்பங்கள் கீழே அவற்றை செதுக்குனவங்களோட பேர் வந்து வட்டெழுத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் முழுமையா கட்டி முடிக்கலனாலும் அதன் மேல் பகுதியில இருக்க சிற்ப வேலைப்பாடு மிக நுணுக்கமா இருக்கு. பிரம்மா, விஷ்ணு, தேவகன்னியர், பூதகணங்கள், தட்சணாமூர்த்தி போன்ற சிற்பங்கள் வந்து காணப்படுது. பொதுவா குடைவரை கோவில்லாம் பாறையின் முன்புறத்துல இருந்து உள்நோக்கி குடையப்பட்டிருக்கும். ஆனா vettuvan kovil பாறையின் மேல் பகுதியிலிருந்து ஒரு சதுர வடிவ ஆழமா வெட்டி எடுத்து அதன் பிறகு நடுவில் கோவில் செதுக்கப்பட்டது. பாண்டியர்களின் கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் பறைசாற்ற இதை விட வேற சான்று வேணுமா என்ன?